Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். முள்ளிவாய்க்கால் பேரவல நினைவேந்தல் பதினைந்தாவது ஆண்டாக எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் திகதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணம் புனித தெரேசா தேவாலயம் ஒன்றில் நேற்றைய தினம் மாலை நான்கு மணியளவில் சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கலந்துரையாடலில் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகளூடாக மக்கள் மயப்படுத்தி மேற்கொள்வதற்கான முன்மொழிவுகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதன்போது யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கமளித்தனர். இது குறித்து அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் பேரவலம் பதினைந்தாவது ஆண்டாக நினைவு கூறப்படுவதாகவும் இந்த நினைவேந்தல் மிகவும் முக்கியமானது. இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவலாக்கம் செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தல் மூலம் மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் அரையாண்டில் நாட்டில் நிலவிய மிகவும் கடினமான பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் பாதிப்புக்கு உள்ளான குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் ஊட்டச்சத்து மட்டத்தை பேணுவதற்கான தேசிய வேலை திட்டத்தின் கீழ் சம்மாந்துறை பிரதேச செயலக பிரிவில் அரிசி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது கோரக்கல் தமிழ் மகா வித்தியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளதுடன் இவ்வேலை திட்டம் தேசிய ரீதியாக அதிபர் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பாதிப்புக்கு உள்ளான குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு ஆதரவு வழங்கி அந்த மக்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் முழு நாட்டையும் உள்ளடக்கும் விதமாக குறைந்த வருமானம் பெறும் சுமார் இரண்டு புள்ளி ஏழு நான்கு மில்லியன் குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு பத்து கிலோகிராம் நாட்டு அரிசியை இரண்டு மாத காலத்திற்கு வழங்குவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் சம்மாந்துறை பிரதேச செயலக பிரிவில் சுமார் பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி விநியோகம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்நிகழ்விற்கு பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஏ எல் எம் அதாவுல்லா கலந்து கொண்டு சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.